பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் இப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப்போம் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தீதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூணு நாலு பாதங்கள் சதய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் ஆட்சி வீடும் அவருக்கு மூலத்திரிகோணம் வீடும் அதுதான் ரொம்ப அமக்கலமாக இருக்கார் ஒரு ராசிநாதன் ராசியில் வந்து அமர அதுவும் சனி பகவான் வந்து அமரணா இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு தான் மறுபடியும் அவர் வருவார் அப்போ உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் அபிலாஷைகள் கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி வச்சுட்டு தானே போவார் ராசிநாதன் ராசியில் இருந்தால் ஒரு ஒரு விழா காலம்னு சொல்லலாம் ஒரு பொற்காலம்னு சொல்லலாம் உங்களுக்கு ஒரு பீக் டைம்னு சொல்லலாம் ஆனால் எல்லா ராசிநாதர் எல்லா ராசிக்கும் அதனுடைய ராசிநாதன் வந்து அமரும்பொழுது நிச்சயமாக ஒரு விழா கோலம்தான் ஆனால் இந்த சனி பகவான் மட்டும் அவருடைய ராசியாக இருந்தாலும் அது யாழ் ரஷனி கம்மிட் ஆகி போகுது அதனால் ஒரு சிலருக்கு அந்த பயம் உள்ளூர ஒரு பயம் ஏற்படுகிறது அது முதல் ரவுண்டாக இருந்தால் கொஞ்சம் பிரச்சனை படிப்பை கொஞ்சம் கெடுக்கும் பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்கு கெடுக்கும்னு சொல்கிறத விட எதிர்பார்த்த மார்க்கு வராது ஒரு தொண்ணூறு ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒரு ப ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அறுபது மார்க் எழுபது மார்க் வந்து ஒரு டிஸப்பாயின்ட்மெண்ட் கிடைக்கும் கிடைச்சி அதுதான் மற்றபடி வந்து ஒரு பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது ரவுண்டாக வரும் இது ரெண்டாவது சுற்றாக இருக்கிறதால வந்து வாழ்க்கையை ஒரு செம்மைப்படுத்திட்டு சீர்படுத்திட்டு போகும் இது தாண்டா உனக்கு வே வேலை இது உனக்கு தொழில் இது தாண்டா உனக்கு வாழ்க்கை அப்படின்னு எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு ஒரு சூப்பராக கொண்டு சொல்ல உங்களை நிலைநிறுத்திட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு மூணாம் மூணுக்கும் பத்துக்கும் உடையவர் பன்னிரெண்டாம் இடத்தில் உச்ச நிலை பெற்று இருக்கிறார் செவ்வாய் பகவான் பத்துக்குடையவன் நிலை பெறுவது என்பது மிக மிக சிறப்பு அது பன்னெண்டாம் இடம் இருந்தாலும் உச்சம் பெறுகிறார் இல்லையா அப்போ இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்பர்கள் ஏதாவது சொத்து பத்து விற்கிறது வாங்கிறது போன்ற நிலையில் ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரு அந்த பத்துக்குடியவன் நாளை தானே பார்ப்பார் இப்போ இங்கே உட்காந்து அவர் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்க போகிறார் சொத்து வாங்கிறது இதுக்கெல்லாம் உண்டான முயற்சியை அவர் தெளித்தருவார் அப்போது உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆழ்வர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்களுக்கும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் வேலை இடத்துல அதிகாரிகளால் பாராட்டப்படுவதும் நிர்வ நிர்வாகத்தால் ஒரு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறாங்க பார்த்திங்களா மருந்து கம்பெனி மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி மெடிக்கல் ஷாப்பு டாக்டர்ஸு செவிலியர்ஸு ஹாஸ்பிட்டல்ஸ் ஸோ இந்த மருந்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார் யார் அதை கையாளுகிறார்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது ஒரு சிலர் புதுசாக ஒரு மருந்து கம்பெனி கூட ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படலாம் மருத்துவ அதுவும் மெடிக்கல் ஷாப் வைக்கலாம் மருத்துவத்துறையில் ஒரு டாக்டர் ஏன்னா செவ்வாய் ச அந்த செவ்வாய் சனி தான் ரொம்ப முக்கியம் இவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில் இருக்கிறவங்க சில பிள்ளைகள் பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு பத்தொம்பது வயசு பிள்ளைங்க இருபது இருபத்தி ரெண்டு வயது பிள்ளைங்களுக்கு இந்த எம்பிபிஎஸ் மெடிசன் மருத்துவம் சார்ந்த ஒரு கல்விக்கு இது வந்து ரொம்ப அடித்தளமான ஒரு காலகட்டம் இந்த செவ்வாய் சனியும் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயமாக டெக்னிக்கல் ஃபீல்டில் போகிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் மெடிக்கல் ஃபீல்டுலேயும் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இவர் ஏற்படுத்தி தருவார்கள் இந்த இரண்டு கிரகம் அப்போது ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க ரெண்டில் ராகு இருக்கும்பொழுது கொஞ்சம் பேச்சு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் சாதாரணமாக பேசுவீங்க ஒரு சொற்பொழிவாளர் இருக்கீங்க ஒரு ஜோசியர் இருக்கீங்க ஒரு வழக்கறிஞர் இருக்கீங்க ஒரு ஆசிரியர் இருக்கீங்க இது வரைக்கும் சாதாரணமாக இருந்தவர் திடீர்னு உங்களுக்கு நேரம் நல்லா ஒர்க் அவுட் ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால் சூப்பராக உங்கள் பேச்சு வந்து மீடியாவில் வந்து இப்போ பிரபலமாகி நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும் அதுவே வந்து ஒரு சொல் கொல்லும்னுன்ற மாதிரி ரெண்டில் ராகு நல்லதும் செய்வார் கெடுதலும் செய்வார் அப்போ உங்களுக்கு டைம் சரியில்லை ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் சரியில்லாத போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சொல்லால் கொண்டு போய் பிரச்சனையை கொண்டு போய் நிறுத்தி அலுவலகத்தில் ஒரு மெமோ வைக்கிறது டிஸ்மிஸ் பண்ணுறது ஆக்ஷன் எடுக்கிறது இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை கூட கொண்டு வரும் வேலை விஷயம் இல்லை எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கை தேவை குடும்பத்தில் சண்டை வருங்க எல்லாருக்கும் இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையான குடும்பமாக இருந்திருக்கும் இப்போ பார்த்தா ஒத்தருக்கு ஒருத்தரை அவங்கவுங்க ஒரு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவாங்க சண்டையை பிரச்சனைகள் அதிகமாகும் ஆனால் பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது இந்த குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மூணாம் இடத்தில் இருப்பதாலும் சுக்கரன் நல்ல நிலையில் இருப்பதாலும் அதாவது உங்களுக்கு பதினோராம் இடம் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் சுக்கரன் ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்ட்வேர் தபால் தஞ்சிலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியங்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம் சுக்கருடைய ஆதிக்கம் பெற்ற அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாக இது திகழ் போகிறது அதாவது இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலவை முக்கோட்டு கலவை தான் இது வந்து சுக்கரனுடைய ஆதிக்கம் புதனுடைய நிலையும் நல்லா இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் மீடியா டெலிவிஷன் அதாவது மீடியாவில் பணிபுரிவர்கள் பத்திரிகை துறையில் பணியாற்றும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொக்கிவிஷமான ஒரு காலகட்டமாக இது விளங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது அதாவது சாதாரணமாக எக்ஸ் ஆர் ஒய்யாக இருந்த நீங்கள் பத்தோடு பதினொன்றாக இருந்த நீங்கள் இப்போ வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பினை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி தரப்போகிறது இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமாக ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை அதாவது குடும்பத்தில் தான் பிரச்சனை இருக்கும் ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்னொன்னையும் அண்டர்ஸ்டாண்டிங் ஒற்றுமை இருக்கும் நண்பர்களுடைய வட்டாரத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும் மற்றபடி உங்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது இருப்பதால் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்கள் இடத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு உங்களை கூட்டின்னு போவாங்க நீங்கள் உங்கள் நீங்கள் தப்பு பண்ணிவிட்டு போகணும்னு அவசியம் இல்லை மற்றவங்க த ஏதோ ஒரு சண்டை போட்டிருப்பாங்க தெருவில் நீங்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்துருப்பீங்க உடனே உங்களை சாட்சியாக போட்டு வாங்க சார் விட்னஸுக்கு உங்களை போட்டிருக்கோன்னு உங்களை கூப்பிடுவாங்க இது போல் சில பிரச்சனைகளில் இப்போ பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இருந்த போதிலும் இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் பார்ப்பதால் குருவருள் மிக மிக சிறப்பாக இருப்பதாலும் திருவருளும் மிக அம்சமாக இருப்பதாலும் உங்களை பொறுத்தவரையிலேயே தலைக்கு வரது தலைப்பாயிட போகும் ஒரு சிலர் வெளிநாட்டு பயணம் போகக்கூடும் இல்லை வெளிநா வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடும் நீங்கள் எதற்கு சென்றாலும் அதை சாதிக்க சாதிப்பதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்க போகிறது மொத்தத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதால் இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க பரபரப்பாக இருப்பீங்க வேலை சென்னி வேலை போய்ட்டுருக்கு போயிட்டுருக்கு ரெண்டாவது ரொம்ப ஆர்டர் பண்ணணும் மேலாமினிக்கே எல்லாம் வேலை பார்க்க முடியாது சொந்த தொழில் பண்ணால் கூட நீங்களே வந்து கல அளவுக்காரணம் உடனே வந்து ச வேலைக்காரன் ஒருத்தன் வரலன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு பணியால் வரலன்னா அந்த இடத்துல அந்த பணியாளுக்கு பதிலாக நீங்கள் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும் ஐயோ நான் மேனேஜர் ஆச்சு நான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது அதுபோல் நீங்கள் வந்து உத்தியோகம் மட்டும் இல்லை சொந்த தொழிலும் அப்படித்தான் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு எட்டு அவர் ரூட்டின்னா ஒரு பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும் ஆனால் எது எப்படி வேலை செஞ்சாலும் உங்களுக்கு இன்புட் இருக்கும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போ பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் அற்புதமான ஒரு பலனை பார்க்க போகிறீர்கள் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் மனைவி மனைவி வழி சொந்தங்கள் மூலம் வருமானம் இப்படி வருமானத்திற்கு குறைவு கிடையாது ரொம்ப அற்புதமாக இருக்கும் முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரெண்டாவது திருமணத்திற்கான ஒரு கால நேரமும் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் செலவினங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தை வழியில் செலவினங்கள் தாய்மாமன் வழியில் செலவினங்கள் ஏன் வீட்டு பெண்கள் மூலம் கூட செலவினங்கள் மனைவி மூலம் செலவினங்கள் உடன்பிறப்பால் செலவினங்கள் அசையா சொத்துக்கள் வாங்குவது போன்ற நற்செயலால் ஏற்படும் சுப செலவுகளும் ஏற்பட போகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இந்த மூன்று நாள் சந்திராஷ்டம நாள்னு நீங்கள் மனசில் நினச்சிட்டீங்கனாலே பிரச்சனை பாதி பிரச்சனை ஆகிடும் நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்